மேஷம் ராசிக்காரங்க உங்களுக்கு பாருங்க, இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டாக அமைய போகுது. இந்த மாதம் நீங்கள் எடுக்கிற ஒரு முக்கிய முடிவு உங்களோட வாழ்க்கையே மாற்ற போகுது. இந்த மாதம் உங்கள் பணம், வேலை, குடும்பம், லவ் இது எல்லாத்துலேயுமே லக்கடிக்குதா இல்லை இந்த மாதம் உங்களுக்கு ஏதாவது திருப்பமான நிகழ்வு ஏற்படுதா? எப்படின்னா இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஏமாற்றமாக இருக்குமா இல்லை அதிர்ஷ்டமாக அமைய போகுமா அப்படிங்கிறது தான் நாம் இப்போ இந்த பதிவில் முழுமையான தகவலையுமே பார்க்க போகிறோங்க. வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பிப்ரவரி மாத பலன் மேசராசிக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த மாதம் பாருங்க, கிரக மாற்றம் உங்களோட வாழ்க்கையில் காதல், குடும்பம், பண விஷயம் இது எல்லாத்துலேயுமே சில மாற்றத்தை கொடுக்குது. எல்லாமே கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் அமையும். முக்கியமாக இந்த ஒரு விஷயத்தை தவற விட்டுறாதீங்க. அது என்னன்னா, ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு வரப்போகுது. அந்த வாய்ப்பை கை நழுவாமல் பார்த்துக்கோங்க. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை முழுசாக கடைசி வரைக்கும் பாருங்கள். அறுபடை முருகனோட அருளாலையுமே நீங்கள் சிறப்பான உயர்வு பெற முதல்ல வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஏன் அப்படின்னா முருகனின் அம்சம் கொண்டவங்க தாங்க மேசராசிக்காரங்க. பெரும்பாலும் பாருங்களேன், இந்த மேசராசியில் பிறந்தவங்களுக்கு முருகன் சம்மந்தப்பட்ட பேர் ஏதாச்சும் வச்சுருப்பாங்க. பெரும்பாலும் மேசராசிக்கு இது பொருந்துது. அதே போல் நீங்கள் வசிக்கிற வீட்டுக்கு பக்கத்தில் கண்டிப்பாக நீங்கள் சுற்றி இருக்கிற சுற்று வட்டாரத்திலேயே ஒரு முருகன் கோயில் இருக்கும். மேசராசிக்காரங்களுக்கு இது எல்லாமே தானாக அமையும். பிறப்பிலேயே ஒரு சில அம்சங்கள், அதாவது முருகனின் அம்சங்கள் கொண்டவங்களாக தான் பெரும்பாலும் மேசராசிக்காரங்க நீங்கள் இருக்கீங்க. அதே போல் உங்களுக்கு பிடிச்ச கடவுளாகவும் முருகன் தான் இருக்காங்க. நீங்கள் பாருங்கள், இந்த பதிவை நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா முருகனோட எந்த பெயர் உங்களுக்கு வச்சுருக்காங்க அப்படிங்கிறதையும், உங்களுக்கு பிடிச்ச முருகனின் திருமந்திரத்தை ஓம் சரவணபவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காமல் மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கூட உங்கள் ஆள் மனதில் வந்து ஒரு பிரார்த்தனையை நினச்சிக்கிட்டு நல்லபடியாக அது நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு பதிவு பண்ணுங்கள். மனம் மாற நம்பிக்கையாக செய்யுங்க. அந்த பிரார்த்தனை விரைவில் முருகனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லா வகையிலுமே நல்லதாக வந்து சேர உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக முருகப்பெருமானிடம் நாங்களுமே பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். அதே போல் இப்போ வந்து நீங்கள் சுய ஜாதக கணிப்பை எளிய முறையில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்குமே ஒரு வழி இருக்குங்க. டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணியே ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்கலாம். ஏன் இதை சொல்கிறோன்னா, நிறைய பேர் வந்து இவங்க கிட்ட ஃபோன் மூலியமாகவே ஜாதகம் பார்த்துருக்காங்க. இப்போது நல்ல ஒரு உயர்வு கண்டதாக சொன்னாங்க. அதனால தான் உங்களுக்கும் பயன்பெறட்டும் அப்படின்னு சொல்கிறோம். நீங்கள் பாருங்கள், மற்றவங்களுக்கு எல்லாம் பெரும்பாலும் நல்லது செஞ்சது செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் உங்களை பற்றின ஞாபகமே உங்களுக்கு மறந்து போயிருக்கும். எல்லோருக்காகவும் ஓடா உழைக்கக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு எதிர்காலத்தில் வரக்கூடிய விஷயத்தை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அது கேட்டது போல் நீங்கள் உங்கள் நடைமுறை வாழ்க்கையை செயல்படுத்த முடியும். அதனால தான் இந்த சொல்கிறோம், ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்கோங்க. எதிர்காலத்தில் வரக்கூடிய நல்லது அப்படின்னா சந்தோஷமாக இருக்கலாம். கெட்ட விஷயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஏ ஏற்படாமல் நம்ம கொஞ்சம் தவிர்ப்பதற்கான வேலையை பார்க்கலாம் இல்லையா? அதனால தான் சொந்த ஜாதக கணிப்பு ரொம்பவுமே முக்கியம், அதை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதத்தோட கிரகநிலை அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில் சில திருப்பு முனையும் ஏற்படுத்துது. அது என்ன விஷயம் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க.
இந்த மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, செவ்வாய், சுக்கிரன், குரு இந்த மூணு கிரகங்களும் இருக்கு இல்லையா? இந்த மூணு கிரகத்தோட சஞ்சாரம் அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்ல நல்ல சந்தர்ப்பத்தை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இதில் ஒரு கிரகம் நல்லா இருந்தாலே சிறப்பான யோகத்தை பெறலாம். அதுலேயுமே இந்த மூணு கிரகங்களும் ஒரு சேர உங்களுக்கு ரொம்பவுமே சூப்பரான இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால நீங்கள் பாருங்க, இந்த மாதம் நினச்ச விஷயத்துல எல்லாமே சிறப்பான உயர்வு பெறுவீங்க. கூட இருந்து துரோகம் செஞ்ச நபர்களை நீங்கள் கண்டுகொள்ள போறீங்க. உங்களுக்கு சூழ்ச்சி செஞ்ச சொந்தத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. அவங்க உங்களுக்கு செஞ்ச நிறைய பிரச்சனையுமே கண்டுபிடிக்க போறீங்க. நிறைய தடை தாமதத்தை அவங்களால அடைஞ்சிருப்பீங்க. நிறைய துரோகத்தையுமே தாண்டி வந்திருப்பீங்க. கூட இருந்துக்கிட்டு நல்லவங்க போல உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு பின்னாடி, அதாவது முதுகு குத்திய நபர் யாரு அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிக்க போறீங்க. அதனால தான் சொல்கிறோம், சூழ்ச்சி செய்ய சொந்தத்தை நீங்கள் கண்டுபிடிச்சி உங்களோட வாழ்க்கையிலிருந்து அவங்கள வெறுத்து ஒதுக்க போறீங்க. ஏன்னா கிரக அமைப்பு ரொம்பவுமே நல்லா இருக்கு. நல்ல ஒரு உயர்வு வரும். பெரும்பாலும் மற்றவங்களை நம்பாமல் நீங்கள் சொந்தமாக எந்த ஒரு விஷயத்துலையும் முடிவு பண்ணுங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட ஆலோசனை கேட்டு பண்ணுங்க. அதில் எந்த ஒரு தப்புமே கிடையாது. மற்றவங்க தேவையில்லாத பேராசையை சொல்லி அதை பண்ணலாம் இதை பண்ணலான்னு சொல்லி தேவையில்லாத நஷ்டத்தை ஏற்படுத்தி தந்துடுவாங்க. பெரும்பாலும் நீங்கள் சொந்தமாக யோசித்து பண்ணுங்க. நல்ல ஒரு அமைப்பு உருவாகும். உங்கள் முயற்சிக்கேற்ற நல்ல பலன் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். செவ்வாய், சுக்கிரன், குரு சிறப்பான யோகத்தை தராங்க. இந்த வாய்ப்பை தவற விடாமல் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. அதே போல் வேலை செய்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இடத்துல நீங்கள் நீங்கள் வேலை செய்யும்போது உங்களோட வேலையில் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். உங்களுக்கான வேலையை நீங்கள் செய்யுங்க. மற்றவங்க வேலையை வாங்கி இழுத்து போட்டுட்டு செய்யாதீங்க. அதே போல் உங்கள் வேலையுமே மற்றவங்ககிட்ட செய்ய சொல்லி கொஞ்சம் அசால்ட்டாக இருக்காதீங்க. இது ரெண்டுமே ரொம்பவுமே தப்பான விஷயம். இது ரெண்டையுமே நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்கணும். அப்படி ரொம்ப அசதியாக இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறம் முழு மனதாக உங்களுக்கான பணிகளை நீங்களாக செய்யுங்க. அதுக்கான உயர்வை நீங்கள் பெறலாம். தட்டி கழிச்சா பிரச்சனை தான் வரும். கவனமாக இருங்க. நீங்கள் அப்படி உங்களுக்கான வேலையை நீங்கள் சிறப்பாக செய்கிறதால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா நல்ல ஒரு அங்கீகாரம், நல்ல ஒரு புதுசாக பொறுப்பு கூட வரும். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம், உங்களுக்கான பணிகளை நீங்களாக செய்யுங்க, நன்மைகளை பெறுவீங்க. ஒரு சிலர்லாம் பாருங்கள், இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலாமா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அப்படி நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதம் முதல் ரெண்டு வாரம் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். இருக்கிற வேலையெல்லாம் விடுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்படி விட்டிங்கன்னா ரொம்பவுமே கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் மாத இறுதியில் கடைசி ரெண்டு வாரம் ரொம்பவுமே நல்லா இருக்க அம்சம். அப்போ வந்து நீங்கள் வேலை மாற்றுறதை பற்றி யோசிக்கலாம். நல்ல வேலையாக கிடைச்சா மாறலாம் கூட, அதில் எந்த ஒரு தப்பும் இல்லை. சோம்பேறித்தனம் வந்தால் மட்டும் அதை தவிர்க்க பாருங்கள். இந்த மாதம் உங்களுக்கு பெரிய எதிரியே யாருன்னு கேட்டால் அது உங்களுக்கு வரக்கூடிய சோம்பேறித்தனம் மட்டும்தான். இதை மட்டும் தவிர்க்க பாருங்கள். நன்மைகளை நீங்கள் பெரும்பாலும் எல்லா விஷயத்துலையுமே கொண்டு வருவீங்க. உங்களுடைய தொழில், உங்களோட வியாபாரம், இது ரெண்டுமே பாருங்கள் ரொம்பவுமே ஓஹோன்னு நடக்காது, ரொம்பவுமே சுமாராகவும் நடக்காது, சீராக நடக்கும். பெருசாக வந்து பண பற்றாக்குறை ஏற்படாது. அதே போல் வருமானம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தான் உயரும். எடுத்த உடனே நிறைய வாய்ப்புகள்லாம் வராதுங்க. நீங்கள் ஒவ்வொன்றா உருவாக்கணும். அதனால் நன்மைகளை பெற முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக உயர்வு இருக்குது, பின்னடைவு எதுவும் இல்லை.
இந்த உயர்வால் வந்து நீங்கள் பழைய கடன் சுமையெல்லாம் குறைக்கக்கூடிய யோகம் கூட இருக்குது. நிறைய நிறைய பேர்கிட்ட பாருங்கள், இந்த கடன் பிரச்சனையால் தவிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய அமைப்பு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இந்த கடன் பிரச்சனையை முழுதாக தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தா தேவையில்லாத செலவை இந்த மாதம் தவிர்த்தா உங்களுக்கு சேமிப்பு அதிகரிக்க முடியும். இதனால் நல்லாவே கடன் விஷயத்தை நீங்கள் பாதுகாப்பு பண்ண முடியும். கடன் அடைப்பதற்கான வழி பிறக்கும். அத்தியாவசிய செலவுக்கு முக்கியத்துவம் தாங்க. ஆடம்பர செலவை தவிர்க்க பாருங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புதுசாக முதலீடு போடுறீங்க அப்படின்னா அந்த ரிஸ்க் எடுக்காதீங்க. கொஞ்சம் காலம் இடைவெளி விட்டு நல்லா பிளான் பண்ணி பண்ணுங்கள், நல்லதாக இருக்கும். புதிய முதலீடு ரிஸ்க் வேண்டாம். அதே போல் காதல், திருமணம் இந்த உறவு முறைகளை பார்த்தா காதலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு தெளிவு வரும். குழப்பமான சூழல் இப்போ மாறும். அதே போல் சின்ன சின்னதாக உங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட வரலாங்க. அதனால் கொஞ்சம் வார்த்தைகளில் தெளிவாக இருங்க. மற்றவங்க சொல்கிறாங்கன்னு நம்பி உங்களோட துணைக்கிட்ட தேவையில்லாமல் வாக்குவாதம் செய்யாதீங்க. வாக்குவாதம், சண்டை சச்சரவு இதெல்லாமே பெரும்பாலும் தவிர்க்க பாருங்கள். சந்தோஷத்தை அதிகரிக்கலாம். அதை விட்டுட்டு வம்பு வழக்குகளில் ஈடுபட்டால் அதுவே பெரிய பிரச்சனையை கொண்டு வந்துடும். ஒரு சிலருக்குலாம் கல்யாணத்துக்காக திருமண பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கோம். அப்படி இருக்கிறவங்களுக்குலாம் இப்போ நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. வரன் தேடிட்டு இருக்கீங்கன்னா கூட பாருங்கள், இந்த மாதம் நல்ல வரன் ஒன்று வந்து வரும். திருமண யோகம் இருக்குது. அதனால் திருமணத்துக்கான வேலைகளில் ஈடுபடுங்க. இதனால் கொஞ்சம் சுப செலவு இருக்குது. நீங்கள் வந்து இந்த மாதம் கோபத்தை கட்டுப்படுத்தினாவே உங்களோட உறவுகளில் ஒரு ஸ்ட்ராங்கான உறவை நீங்கள் மேம்படுத்த முடியுங்க. கோபத்தை தவிர்க்கணும். எதிரில் இருக்கிறவங்களோட செயல் கொஞ்சம் கோபத்தை கூட தூண்டும். நிதானமாக பொறுமையை கையாளுங்க. இப்படி இருந்தால் இன்னுமே நல்லது. மகிழ்ச்சியான சூழலை நீங்கள் உருவாக்க முடியும். குடும்பத்தில் சந்தோஷமான செய்தியை உங்களால் வரும். உங்கள் பெற்றவங்களோட ஆதரவுமே பக்கபலமாக இருக்குது. வீடு, சொத்து இது தொடர்பான பேச்சுவார்த்தை உங்களுக்கு சாதகமான வாய்ப்பை ஏற்படுத்தும். ரொம்ப நாளாக சொத்து பிரச்சனை போயிட்டுருக்கு, ஒரு முடிவே இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? இந்த மாதம் அதற்கான தீர்வை பெற போகிறீங்க பாருங்கள். அதே போல் உடல் ஆரோக்கியம் அடுத்து அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் வேலை அலைச்சல் இருக்குது. அதனால் இந்த தலைவலி, ரத்த அழுத்தம்லாம் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன உடல் உபாதை அப்பப்போ தொந்தரவு படுத்திட்டு தான் இருக்கும். இதனால் தூக்கம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த தியானம் பண்ணுங்கள். அதே போல் நடைப்பயிற்சி பண்ணுங்கள். இதெல்லாம் நல்ல பலன் தரும். மனசுக்கும் சரி உடம்புக்கும் சரி நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ரெண்டு விஷயமும் இது. இதையுமே நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள், நன்மைகளை பெறலாம். பெரும்பாலும் இந்த மாதம் மேசராசிக்காரங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடியது தான் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னா கவனமாக இருக்கணும், கோபப்படக்கூடாது, முன்னெச்சரிக்கையாக செயல்படணும், உறவுகள்கிட்ட விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும். இதை கடைபிடிங்க, நன்மைகளை நீங்கள் பெற முடியும். இந்த மாதம் எல்லாமே நல்லதாக நடக்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை பரிகாரமாக பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அனுமன் கோவிலுக்கு போய் வெற்றிலை மாலை சாற்றி ஸ்ரீ ராமஜெயத்தை பதினோரு முறை சொல்லி அனுமனை வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய தடை தாமதம் உங்களை விட்டு நிச்சயமாக விலகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேசராசி நண்பர்களுக்கு இந்த பதிவை ஷேரும் பண்ணுங்கள். இப்படிப்பட்ட ராசி பலன்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பாருங்கள், கூட ஒரு பெல் ஐக்கான் வரும். அதை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். இப்படி எல்லா ராசிக்கான பலனையும் நீங்கள் எளிய முறையில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.